அனைவருக்கும் வணக்கம். இப்போது மீன் வறுவலுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருங்க. தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் இப்போ சேர்த்தா போதும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஹாஃப் போதும். ஏன்னாங்க நான் ட டேர்ன் அதாவது மஞ்சத்தூள் ஏன் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேனாக்கா, ஆல்ரெடி நான் வந்துட்டு தனியாத்தூளில் வந்து நான் மஞ்சத்தூள் சேர்த்து தான் வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் எனக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு போதுமானது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அப்படி அரைக்கலைன்னா அரை ஸ்பூனாக போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மீனுக்கு இரு பக்கமும் கோடு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தடவுற மசாலா அந்த மீனில் நல்லா உள்ளுக்குள்ளே ஏறி டேஸ்ட்டாக இருக்கும் மீன். இது மாதிரி கோடு போட்டு வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒன்றரை கிலோ மீனை சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த மசாலாவை ஒவ்வொன்று மீன்லேயும் தடவி அதை நல்லா ஊற வச்சுருவோம் அரை மணி நேரத்துக்கு. இப்போ நல்லா தடவிடலாம். தடவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மீனை பொரிச்சு பொரிச்சுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு மிச்சத்தை வந்து நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு டப்பாவில் போட்டு அதை நான் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். நம்மளுக்கு தேவையானப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அதை வெளில எடுத்து வச்சிட்டோம்னாக்கா நம்ம தேவையானவங்களுக்கு தேவைப்படுறப்போ எடுத்து பொரித்து கொடுத்துக்கலாம். இதை நான் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருவேன். ஒரு பத்து பதினஞ்சு துண்டு எடுத்து அதில் வச்சுட்டு தேவையானப்போ பொரிச்சுக்கிறதுக்காக நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் வந்து கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் நிறையவே ஊற்றுங்க. அப்போ தான் மீன் உடையாமல் நல்லா வரும். கடாயில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுருங்க. நான் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றுவேன் நிறையாவே. இப்போ மீனை போட்டு நம்ம ஒன்று ஒன்றா ஒவ்வொரு தடவையும் நம்ம மீனை போட்டுட்டு அதை பிரட்டி விடுறதுக்கு இது கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பிரட்டினா தான் அப்போ உடையாமல் உங்களுக்கு வரும். இப்போ மீனை போட்டு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பிரட்டுங்க. அப்போ தான் அந்த மீன் இரும்பு கடாயிலே சீக்கிரம் ஒட்டவும் ஒட்டாது, கரெக்டாக உங்களுக்கு உடையாமலும் வரும். அஞ்சு நிமிஷம் கழித்து தான் நீங்கள் அதை பிரட்டணும். சூடான போட்டுவிட்டு அதில் கையை வைக்காமல் ஒரு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுருங்க. இப்போது கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து பரட்டினீங்கனாக்கா கரெக்டாக இருக்கும், உடையாமல் வரும் உங்களுக்கு மீன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் வறுவல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாகவும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.